வணக்கம் நண்பர்களே, Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு பல்வேறு மாற்றங்களை கொண்டிருக்கும் முக்கியமான மாதமாக அமையும். இந்த மாதம் கிரக நிலைகளின் மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு பகுதிகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அன்றாட வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டிய சவால்கள், வாய்ப்புகள், நன்மைகள் மற்றும் பரிகாரங்களைப் பற்றி இந்த காணொளியில் விவரமாக பார்க்கலாம். சுக்கிரன் உங்கள் முதல் வீட்டில் அதாவது லக்னத்தில் இருப்பதால் நீங்கள் உங்களை புதிய ஆற்றலுடன் கையாளுவீர்கள். வாழ்க்கையில் ஆனந்தம், அழகு, கலைத்திறன் வளர்ச்சி ஆகியவற்றில் முன்னேற்றம் காணலாம். இந்த மாதத்தில் உங்கள் தொழிலில் நீங்கள் முன்னேற்றம் காணலாம். மேலாளர்கள் அல்லது உயர் அதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். புதிய பொறுப்புகள், முக்கிய வாய்ப்புகள் வரும், ஆனால் அதனை நீங்கள் மிகவும் கவனமாக அணுக வேண்டும். தொழில் அல்லது பணி மாறுதல் ஏற்படலாம், அதனால் உங்கள் திறமைகளை மேம்படுத்தி முனைப்புடன் செயல்படுங்கள். இந்த மாதத்தின் தொடக்கத்தில் சூரியன் உங்கள் இரண்டாவது வீட்டில் உள்ளதால் உங்கள் வருமானத்தில் முன்னேற்றம் காணலாம். பண விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். அக்டோபர் மாதம் உங்கள் நிதிநிலை மிகவும் சீராக இருக்கும். வியாழனின் அனுகிரகத்தால் முந்தைய காலத்தில் இருந்த நிதி சிக்கல்களை தீர்ப்பதில் உதவியாக இருக்கும். புதிய முதலீடுகள் அல்லது சொத்து வாங்குவதை குறித்து சிந்தியுங்கள். செலவுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். செல்வாக்கு மற்றும் பணத்தில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் அடைவீர்கள். ஆனால் அதனை கவனமாக மேலாண்மை செய்தால் நீண்டகால நன்மைகள் கிடைக்கும். முக்கிய முதலீடுகளை தள்ளி வைக்கவும், ஏனெனில் இந்த மாதம் சனியின் சோதனை காலம் உள்ளது. குடும்ப உறவுகளில் சிறிது குழப்பம் இருக்கும். கணவன் மனைவி உறவுகளில் அனுகூலமான மாற்றம் காணப்படும், ஆனால் கருத்து வேறுபாடுகளை தீர்க்கும் முயற்சிகளை அவசியம் எடுக்க வேண்டும். பெற்றோர்கள், குழந்தைகளுடன் அதிக கவனம் தேவைப்படுகிறது. குடும்பத்தில் உங்கள் ஆதரவால் அமைதி ஏற்படும், அதற்கு சுக்கிரனின் உதவி பெரிதாக இருக்கும். குடும்ப உறவுகள், தொழில் மற்றும் பயணத்தில் நீங்கள் உங்களை வெளிப்படுத்தும் திறனுடன் செயல்படுவீர்கள். செவ்வாய் உங்கள் நான்காவது வீட்டில் இருப்பதால் வீட்டின் சுப பரிமாறுகள் அல்லது நில மாற்றம் தொடர்பான நடவடிக்கைகளில் ஈடுபடலாம். சனி ஏழரைச்சனியின் தாக்கம் மூலம் மன அழுத்தத்தை தரலாம். வாழ்க்கையில் சோதனைகள் வரும், ஆனால் தைரியமாக செயல்பட்டால் வெற்றி கிட்டும். உங்கள் உடல்நிலையில் சிறிய சிக்கல்கள் இருக்கும். தலைவலி, காய்ச்சல் போன்ற திடீர் சிக்கல்களை சரியாக கவனிக்க வேண்டும். ராகுவின் பின்பற்றலில் மன அழுத்தம் கூட வாய்ப்பு உள்ளது, அதனால் தியானம் மற்றும் யோகா செய்வது நல்லது. சனி பகவானின் அருள் பெற்றால் மன அமைதி கிடைக்கும். சனி பகவானை வழிபாடு செய்து தைரியத்தை மேம்படுத்துங்கள். பனை விதை தீபம் ஏற்றுதல் நன்மை தரும். தானம் செய்வதன் மூலம் சனி பகவான் அருளை பெறலாம்.
யோகா மற்றும் தியானம் செய்து மன அமைதியை பெறுங்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் நிதி, தொழில், குடும்பம், ஆரோக்கியம் உள்ளிட்ட பல துறைகளில் சவால்களும் முன்னேற்றங்களும் கொண்டதாக இருக்கும். இந்த மாதத்தை திறமையாகச் செயல்பட்டால் பெரிய வெற்றிகளை அடையலாம். இந்த மாதம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். இவை பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து ஜோதிடர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் அக்டோபர் மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.